வணக்கம். மாணிக்க வாசகர் அருளி இருக்கிற திருவெம்பாவை பதிமூன்றாவது பாட்டு. இது ரொம்ப அழகான பாட்டு. தமிழ் மொழி, கவிதை, நயம் இதெல்லாம் கொஞ்சம் பிடிச்சிருந்ததுன்னா ரொம்ப அற்புதமாக ரசிக்கலாம். சிலேடைன்னு சொல்லுவாங்க, ரெண்டு அர்த்தம். மாமியார் மருமகள் பேசிக்குவாங்கல்ல, ரெண்டு அர்த்தம். அந்த மாதிரி எப்பா எங்கள் மருமகளுக்கு அவங்க அம்மா செஞ்சு போட்ட நகை, ஐயோ ஐயோ காற்று புயல் வந்தால் கூட அசைக்க முடியாது. அதாவது செயின் ரொம்ப மெல்லிசா போட்டிருக்கான் மருமக, தாய் வீட்டு நகை அது, அதை கிண்டல் பண்ணுறாங்க. இது ஒரு வகை, ரெண்டு அர்த்தம். இன்னொன்று வேற அர்த்தம், பாராட்டு. இங்க சிவபெருமானையும் பக்தியான பெண்கள் குளிக்கிற பொய்கையையும் ஒரே மாதிரியான மொழியில மாணிக்க வாசகர் வெளிப்படுத்துகிறார். எப்படி? சிவபெருமான் சக்தி அர்த்தநாரீஸ்வரன், அர்த்தநாரீஸ்வரனும் பொய்கையும் ஒண்ணு. எப்படி? பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகு இனத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால். நிறைய பூவு, குவளைப்பூ, வகை வகையான பூவு, பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் தாமரை, அங்கம் குறுகு இனத்தால் ஏகப்பட்ட பறவைகள், பின்னும் அரவத்தால் பறவைகளினுடைய சத்தம். இந்த அரவம்ங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று சத்தம், இன்னொன்று சர்ப்பம், நாகம். எங்கள் பிராட்டியும் எம்கோனும் போன்றிசைந்த அர்த்தநாரீஸ்வரன் சிவன் சக்தி சேர்ந்த வடிவம். இந்த சிவன்கிட்டையும் சக்தி கிட்டையும் சக்தியோட கூந்தல்ல பூ இருக்குமா இருக்காதா? இருக்கும். தாமரை இருக்கும், குவளை பூ இருக்கும். செண்பக மாலை பராசக்தி சூடுவது, கொன்றை பூ கொன்றை மாலை சிவபெருமான் சூடுவது, இப்படி பல வகையான பூ இருக்கு. குளத்துல பொய்கையில பறவைகள் நிறைய சத்தம் போடும். அரவம், பறவைகளினுடைய அரவம், குருகினுடைய அரவம். ஆனால் சிவபெருமான் கழுத்துல அரவம், குருகு அப்படிங்கிறதுக்கு ஒரு வகையான பூ அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. அங்கம் குறுகு இனத்தால் பின்னும் அரவத்தால் எம்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றிசைந்த மலம் கழுவுவார் வந்து சார்தலினால். சுனையில குளத்துல ஏரியில எல்லாரும் கால் கழுவுவாங்க தங்களுடைய அழுக்கை போக்கிக் கொள்வதற்கு. அதே மாதிரி தானே அர்த்தநாரீஸ்வரன்கிட்ட போய் தங்களுடைய மன அழுக்க போக்கிக்கிறாங்க. ஆணவ மலம், கண்ப மலம், இப்படி ஏகப்பட்ட மலங்கள் மனசுக்குள்ள இருக்குல்ல. மனசை விட மோசமான மலக்கிடங்கு உண்டா? ஆகவே அர்த்தநாரீஸ்வரனும் பொய்கையும் ஒன்று. பொங்கும் மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து, மடு சுனை, ஏரி, குளம், இப்படி பலவிதமா சொல்லலாம். சங்கம் சிலம்ப, சிலம்பு கலந்து ஆர்ப்ப, கொங்கைகள் பொங்க, குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பெண்கள் குளிக்கிறார்கள், முங்குகிறார்கள், எழுகிறார்கள், குளிக்கிறார்கள், நீச்சல் அடிக்கிறார்கள், சிரித்து பேசிக் கொள்கிறார்கள் சிவபெருமான பத்தி சந்தோஷமா. இதெல்லாம் நடக்குது எங்க? பொய்கையில, மடுவுல, சுனையில, குளத்துல. அதுவும் அர்த்தநாரீஸ்வரனும் ஒரே மாதிரி தங்களுடைய தோற்றத்திலங்கிறது தான் கான்செப்ட். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகு இனத்தால் பின்னும் அரவத்தால். சர்ப்பம் பிரம்மனுடைய எழுத்தாணியாக, முருகப்பெருமானுடைய வாகன துணையாக, விநாயக பெருமானுடைய மார்பு வடமாக, மகாசக்தியினுடைய இடுப்பு வடமாக, சிவபெருமானுடைய காது தோடாக, சரஸ்வதியினுடைய கால் கழலாக, நாராயணனுடைய கை மோதிரமாக, நாராயணனுடைய அதாவது மகாலட்சுமியினுடைய கை வளையலாக இருப்பது சர்ப்பம். சிவபெருமான் கழுத்துலையும் இருக்கும், காது தோடாகவும் இருக்கும். ஏன் கருடனுடைய உடம்புல எட்டு சர்ப்பம் இருக்கு. பதுமன், மகாபதுமன், சங்கபாலன், குளிகன், கார்கோடகன், தர்ஷன், வாசுகி. இப்படி அந்த அரவம் பொய்கையிலையும் இருக்கும். நான் சர்ப்பமும் இருக்கும்ல குளத்துல, அங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அங்கேயும் பூ இருக்குது, இவர்கிட்டையும் பூ இருக்குது. அங்கேயும் தாமரைப்பூ, கோழைப்பூ, கொன்றை மலர், செண்பக மலர் எல்லாம் இருக்குது. இங்கேயும் அப்படி இருக்குது. அங்கேயும் மலம் கழுவுறாங்க, அது உடம்பு மலம். இங்க மலம் கழுவுறாங்க அர்த்தநாரீஸ்வரன் கிட்ட, இது மனசு மலம், புத்தி மலம். பொங்கும் மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து. அப்போ கையில் இருக்கிற வளையல், இடுப்பிலே இருக்கிற ஒட்டியானம், அணிகலன்கள், கழுத்திலே மாட்டி இருக்கிற, கழுத்திலே போட்டு இருக்கிற சங்கிலிகள் எல்லாம் சவுண்டு கொடுக்குது. சவுண்டு பார்ட்டி அப்படிங்கிறீங்களா? ஆமா, சவுண்டு பார்ட்டி தான். குளிக்கிறவங்களும் சவுண்டு பார்ட்டி. பணக்காரர்கள், செல்வந்தர்கள், ஆனா சோம்பேறிகள் அல்ல. அப்ப என்ன அர்த்தம்? தங்களுடைய செல்வம், தங்களுடைய பணம், தங்களுடைய செல்வாக்கு இதெல்லாமே சிவபெருமானுடைய கருணையால் கிடைத்தது என்கிற பணிவை உடையவர்கள். அதனால சிவபெருமானிடம் அதற்கு நன்றி சொல்ல போகிறார்கள். அங்கம் குறுகு இனத்தால் பின்னும் அரவத்தால். அந்த அழகு பாருங்க, அரவம், குறுகு, பறவை, குறுகு பூன்னு சொல்லுவாங்க. பங்கைய பூம்புணல் வாய்ந்து ஆடேலோ. பங்கையம்னா தாமரை, பூம்புணல். இந்த மடுங்கிறது என்னன்னா தண்ணி ஓடிட்டு இருக்கும், அதுதான் மடு. தடுக்கிறது, தண்ணி தடுக்கப்படுகிறது. அதே சமயத்தில் தண்ணி மூவ் ஆயிட்டேவும் இருக்கும். அந்த மடுவில் தான் பக்தர்கள் எல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க, பெண்கள் குறிப்பாக. அந்த மடுவினுடைய இயல்பு இது. இந்த குளிக்கிறதுங்கிறது சுத்தப்படுத்துவது. சுத்தம்ங்கிறது அவசியம், தினம் தினம் சுத்தப்படுத்தணும். அதான். அதனால தான் மாணிக்க வாசகர் அழுகிறார். கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே, தில்லையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, தில்லையுட்கூத்தனே. அப்படி இந்த மனசை குளிப்பாட்ட வேண்டும், புத்தியை குளிப்பாட்ட வேண்டும், உடம்பை குளிப்பாட்ட வேண்டும். உடம்பு நாங்கள் குளிச்சிடுறோம், அதுக்கு தண்ணி. இந்த மனசையும் புத்தியும் எங்களால் குளிப்பாட்ட முடியல. இப்போ யாருக்கு தெரியாது புகைப்பிடிப்பது உடம்புக்கு நல்லதில்லை, மது அருந்துவது நல்லதில்லை? யாருக்கு தெரியாது? ஏன் செய்கிறாங்க கேட்டு பாருங்க. என்னால் அதை செய்யாமல் இருக்க முடியல, உள்ள இருந்து ஏதோ ஒன்று செய்யி செய்யின்னு போட்டு தள்ளுது, எங்களால் செய்யாமல் இருக்க முடியலன்னு அழுகிறாங்களே. நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த மாதிரி யாராவது உள்ள போய் தள்ளிடக்கூடாது. புகைப்பிடி, மது அருந்து, பெண்களை தொந்தரவு செய்யுன்னு. எல்லாரும் நல்ல குடும்பத்து பிள்ளைகள் தானே. நல்ல குடும்பத்து பிள்ளைகள் எத்தனையோ பேர் மோசமானவர்களாக இல்லையா? அப்ப என்ன காரணம்? குளிக்கவில்லை, சுத்தமில்லை, அழுக்கை அகற்ற முயற்சி செய்யவில்லை. அந்த அழுக்கை அகற்றுகிற முயற்சியும் அவன்தான் தர வேண்டும். யார் அவன்? அர்த்தநாரீஸ்வரர். அதனால தான் இங்கே சிவபெருமான் வழிபாடு இப்படி போகிறது. இதுல இலக்கிய நயம், கவிதை நயமும் வேற. மடுவும் அர்த்தநாரீஸ்வரனும், அதாவது பொய்கையும் குளிக்கிற அந்த நீர் நிலையும் அர்த்தநாரீஸ்வரனும் ஒன்று அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அதுலேயுமே ரொம்ப அற்புதம் என்னன்னா, தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால். சில பேர் பொதுவாக நதியிலே மலம் கழி கழித்து விட்டு கால் கழுவ கூடாது. தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துதான் நதியிலே தண்ணீரை எடுத்துக்கொண்டு மலம் கழிக்க போய் அங்கேயே கால் கழுவி விட்டு வர வேண்டும். அதுதான் மாணிக்க வாசகர் சார்தலினால்னு சொல்றார். ரொம்ப நுட்பமா. மலம் கழித்து விட்டு அப்படியே நதியில் இறங்கி கால் கழுவக்கூடாது. கழிப்பதற்கு முன்னால் சொம்புல தண்ணி எடுத்துட்டு போயிடணும். அதனால் கழுவுவார் வந்து சார்தலினால், கழுவுவார்னு சொல்லலை. அதுதான் மாணிக்க வாசகருடைய சிறப்பு. நம்முடைய மலமகற்ற இந்த பாடலை சிவபெருமானிடம் பாடி சமர்ப்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.